காட்டுல ஒரு பழைய மரத்துல ஒரு காக்கா வாழ்ந்து வந்துச்சு. அது ரொம்ப லேசி, ஆனா ரொம்ப தந்திரக்காரி. ஒரு நாள் அது கேட்டுச்சு, காட்டு ராஜா யானைக்கு வயசாகிடுச்சு. அதனால புது ராஜா யாருன்னு தேர்ந்தெடுக்க போறாங்களாம். யானை ஒரு போட்டி வச்சிருக்கு. எவன் எனக்கு மிக அழகான, மிக பயனுள்ள பரிசு கொடுக்கறானோ அவனே அடுத்த ராஜா. எல்லா விலங்குகளும் தங்கள் திறமைய காட்ட ஆரம்பிச்சாங்க. சிங்கம் தன் வாலை சுத்தி அழகா நடமாடுச்சு. மான் பூக்களை கொண்டு வந்து அலங்காரம் பண்ணுச்சு. குருவி இனிமையா பாடுச்சு. ஆனா காக்கா ஒன்னும் செய்யல. அது யோசிச்சு ஒரு திட்டம் போட்டுச்சு. அடுத்த நாள் காக்கா எல்லா விலங்குகள் முன்னாடி வந்து சொல்லுச்சு, நான் இனி உண்ணாவிரதம் இருக்கேன். இனி புல் பழம் எதுவும் சாப்பிட மாட்டேன். நான் தவம் பண்ணி சிவபெருமானோட அருள் பெற்றுட்டேன். இனி என் இறகுகள்ல இருந்து தங்க மாதிரி ஒளி வருது பாருங்க. இது தெய்வீக சக்தி. அத கேட்ட மயில் சிரிச்சு, ஏன்பா காக்கா, உன் இறகு கருப்பா இருக்கு, எங்க தங்க ஒளின்னு கேட்டுச்சு. ஆனா காக்கா சொன்னுச்சு, அது உன்னோட கண்ணுக்கு தெரியல, நீ இன்னும் தூய்மையா இல்லன்னு சொல்லி எல்லாரையும் குழப்புச்சு. பல விலங்குகள் நம்பிட்டாங்க. அவங்க காக்காவுக்கு பழங்கள், கொட்டைகள், தேன் எல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. காக்கா சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. ஆனா இது எனக்கு வேண்டாம், ஆனா நீங்க கொடுக்கறதால தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துச்சு. ஒரு நாள் இரவு காக்கா தனியா போய் ஒரு கொக்க மேல பாய்ந்து சாப்பிட போக, அத பார்த்துட்டு ஒரு விவேகி மயில், அதான் நம்ம ஹீரோ, இருந்துச்சு. மயில் அமைதியா பார்த்துட்டு எல்லாருக்கும் சொல்லல. அதுக்கு பதிலா ஒரு திட்டம் போட்டுச்சு. மறுநாள் மயில் காக்காவை கூப்பிட்டு சொன்னுச்சு, காக்கா சாமி, நீங்க தவம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனை. என் இறகுகள் ஒண்ணு வாடிடுச்சு. உங்க தெய்வீக ஒளியால என்ன குணப்படுத்த முடியுமா?
காக்கா சந்தோஷப்பட்டு, வா, என் இறக அசைச்சு உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்னு சொல்லி மயில் பக்கத்துல வந்துச்சு. ஆனா மயில் தான் அழகான இறகுகளை திறந்து அதுல இருந்து ஒரு சின்ன கண்ணாடி துண்டு முன்னாடி கிடைச்சது. காட்டி காக்காவோட முகத்துல பிரதிபலிச்சு. காக்கா தான் முகத்தை பார்த்துட்டு அதிர்ந்து போச்சு. அது இன்னும் கருப்பா, அழுக்கா, கொள்ளக்கார மாதிரி தெரிஞ்சுச்சு. அதோட சேர்த்து மயில் சத்தமா சொன்னுச்சு, இதுதான் உன் உண்ம ரூபம் காக்கா. தங்க ஒளி இல்ல, உன் தந்திர ஒளி மட்டுமே. நீ தவமும் இல்ல, உண்ணாவிரதமும் இல்ல, நீ எங்களை ஏமாத்தி சாப்பிடுற. எல்லா விலங்குகளும் கோபமா கத்துனாங்க. யான ராஜா வந்து காக்காவை கைது பண்ணி, இனி நீ இந்த காட்டுல திருட்டு பண்ணக்கூடாது, ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு மட்டுமே பறன்னு தண்டனை கொடுத்தாரு. கடைசியில யான ராஜா மயில தேர்ந்தெடுத்தாரு. ஏன்னா அது அழகு மட்டுமில்ல, புத்தியும் நேர்மையும் உள்ளவன். மயில் புது ராஜாவா ஆகி காட்டுக்கு நல்ல ஆட்சி செஞ்சுச்சு. நீதி: அழகான வார்த்தைகளால யாரையும் நம்பி ஏமாந்துராதீங்க. உண்மைய கண்டுபிடிக்க புத்திய வச்சு கவனமா இருங்க. தோற்றம் ஏமாட்டும், ஆனா செயல் உண்மைய காட்டும்.